Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை உயர் நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பிளஸ் 50 லட்சம் அபராதம், கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. முதல் கட்டமா இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது மிகவும் வரவேற்கத்தக்க தீர்ப்பு. அதாவது அரசியல் செய்பவர் அரசியலை தொழிலாக எடுத்துக்கொண்டு அதில் ஊழல் செய்து சம்பாதிப்பது என்பது தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக சர்வசாதாரணமாக ஆகியுள்ளது. அதை மட்டும் இல்லாமல் நீதித்துறையின் கரங்களை கூட வளைத்துள்ளார்களோ என்று பயப்படும் அளவில் இருந்தது என்பதை இன்னொரு வழக்கில் இதே பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கை அவருடைய மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வேலூருக்கு கொண்டு போய் ஓய்வு பெறும் ஒரு நீதிபதியை வைத்து முடித்த வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த பொழுது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஷாக் இருந்தது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போன பொழுது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே இது போன்ற நீதிபதிகள் கடவுள் கொடுத்த வரம் என்று கூறினார். எனவே இது அந்த வழக்கு இல்லை. அந்த வழக்கு என்பது 96 2001 காலகட்டத்தில் சொத்து குவிப்பு வழக்கு. அது இப்பொழுது மீண்டும் நோண்டப்பட்டுள்ளது. அது இப்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் கீழே வரும். இந்த வழக்கு என்பது 2006 2011 காலகட்டத்தில் இவர் அதிக சொத்து சேர்த்ததாக வழக்கு. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், இந்த வழக்கை நடத்துவது தமிழக அரசின் டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்பொழுது நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த வாதங்களை ஏற்று கீழ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தவறு. அதாவது மனைவியின் சொத்துக்களை சேர்த்து அவரை விடுவித்தது தவறு என்பது தீர்ப்பு. ஆனால் தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை சொன்ன ஆர்குமெண்டை ஏற்று நீதியரசர் அந்த தீர்ப்பு 85 பக்கத்தை பார்த்தால் அவர் மிக தீவிரமாக ஆழமாக அகல உழுவதை விட ஆழ உழுவது என்பது போல அந்த கணக்குகளை எடுத்து அவர் இந்தந்த நிலத்தில் இவ்வளவு வருமானம் வரும், நீங்கள் தொழில் நடத்தினீர்கள் என்றால் வர்த்தகம் செய்ததற்குரிய சாட்சிகள் இல்லை என்று ஒவ்வொன்றையும் மிக தீவிரமாக ஆராய்ந்து கடைசியில் இந்த முடிவிற்கு வந்துள்ளார். அதாவது இப்பொழுது நாம் இந்த தீர்ப்பை பார்த்தால், நேற்றைய தீர்ப்பை கூற வேண்டும் என்றால், எப்படி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வழக்கை குமாரசாமி முறையற்று மாற்றி கொடுத்தாரோ, அது கீழ் நீதிமன்ற தீர்ப்பை மாற்றி கொடுத்தால் இங்கே முதல் தீர்ப்பு தவறாக இருந்து சரியாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே இது இப்பொழுது என்ன என்றால் இவருக்கு 3 ஆண்டு தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது.
3 ஆண்டு வரை ஒருவருக்கு தண்டனை கொடுத்தால் அதை நிறுத்தி வைப்பதற்கு அதே நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. எனவே ஜெயலலிதாவிற்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இவருக்கு 3 ஆண்டு மட்டுமே என்பதால் 30 நாளைக்கு அந்த வாய்ப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. நிறுத்தி வைத்துள்ளார்.
இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகும் பட்சத்துல என்ன மாதிரியான நகர்வுகள் இருக்கும்?
இல்ல, எப்ப முதலில் இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். ஒருவரை பற்றிய வழக்கு வந்தால் அவருடைய முந்தைய வரலாறை பார்ப்பார்கள். ஏதாவது ராகுல் காந்தியுடைய அந்த வழக்கை எடுத்தால் கூட அவர் இது போல தவறான பேச்சு, முறைகேடான பேச்சுகளை பல முறை செய்த ஹிஸ்டரி ஷீட்டர் என்ற அளவில் வந்தது. இப்பொழுது பொன்முடியை எடுத்துக்கொண்டால் நாமே சற்று முன் பார்த்தது போல 2096 2001 கருணாநிதி ஆட்சியின் போதும் அவர் சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது. அதை நீதித்துறையை வளைத்து தீர்ப்பு வாங்கியுள்ளார் என இப்பொழுது மீண்டும் எடுக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி வழக்கு என்பது அவர் முறையற்ற பேச்சு, இது சொத்து குவிப்பு வழக்கு. அதாவது அந்த மாதிரி வழக்கில் 2 வருடத்திற்கு மேல் தண்டனை பெற்றால் மட்டுமே தகுதி நீக்கம் நடக்கும். ஆனால் சொத்து குவிப்பு, ஊழல் அல்லது பாலியல் குற்றம் போன்ற வழக்குகள் இருந்தால் அவர் மீது அபராதம் போட்டு இவன் ஜெயில் தண்டனை கொடுக்கவில்லை என்றால் கூட அன்றே அந்த பதவி போய்விடும். நேற்றைக்குத்தான் புதிய அமைச்சர் மாற்றப்பட்டாலும் கூட 19ஆம் தேதியே கூட அவருடைய காரில் இருந்து தேசிய கொடி இறக்கப்பட்டது என்பது தமிழக அரசு அதை உணர்ந்ததை புரியும். இதை தாண்டி நாம் மேலும் பொன்முடி மேல் உள்ள வழக்குகளை பார்க்க வேண்டும். பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அந்த கட்சியின் மிகப்பெரிய தலைவராக உள்ளார். இப்பொழுது துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். அவருடைய மகன், அதாவது திமுக திராவிடம் என்றாலே ஒரு குறிப்பிட்ட குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்கு மட்டுமே பதவி என்பதில் அவருடைய மகன், மூத்த மகன் இப்பொழுது விழுப்புரம் எம்பியாக உள்ளார். அவரை 2020 ரெய்டு செய்த பொழுது அவர் வெளிநாடுகளில் இந்திய ரிசர்வ் பேங்க் அனுமதி இல்லாமல் பல முதலீடு செய்துள்ளார் என்று 8.6 கோடி உள்ள சொத்துக்களை முடக்கி வைத்துள்ளார்கள். தற்போது சில மாதங்கள் முன்பு நடந்த ரெய்டர் பொழுது அவர் வீட்டில் 76 லட்சம் ரூபாய்க்கு கேஷ் என்றும் அத்தோடு வெளிநாட்டு பணங்கள் பவுண்ட்ஸ், பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் கிடைத்தது என்றார்கள். எனவே இவரை பொறுத்தவரை ஹிஸ்டரி ஷீட்டர் என்ற கணக்கில் இவர் அதற்கு, ஆனால் இவர் ஒன்றே ஒன்று, இவர் இடி கூப்பிட்ட பொழுதெல்லாம் போய் சென்று அதற்கு விளக்கங்கள் கொடுத்துள்ளார். அந்த விளக்கங்கள் சரியா தவறா என்பதை நமக்கு தெரியாது, தீர்ப்பு வந்தால்தான் தெரியும். எனவே இவர் மீது நிறைய வழக்குள்ளது. இவருடைய இன்னொரு மகன் தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராக உள்ளார். அங்கு 2081 கோடி வாடகை பாக்கி 2017 வரை இருந்தது என சிஏஜி அறிக்கை வந்தது. அது வசூலானதா? 2017 இருந்து 23 வரை இன்னொரு மீதம் வரும். இது ஒன்றொன்றையும் பார்க்கும் பொழுது பொன்முடி என்பது முக்கியமானவர். இதோடு இன்னொரு வழக்கும் இருக்கிறது. சைதாப்பேட்டையில் நார்த் அவென்யூ, அதாவது ஸ்ரீநகர் காலனி நார்த் அவென்யூவில் இவருக்கு ஒரு வீடு உள்ளது. 3630 சதுரடி என்று ஞாபகம். அந்த இடம் தமிழக அரசிற்கு சொந்தமான புறம்போக்கு நிலம். அதில் கண்ணப்பன் என்றவர் ஆக்கிரமித்திருந்தார் என்றும் அவரை இவர் விரட்டிவிட்டு இவர் எடுத்துக்கொண்டு அதற்கு தன்னுடைய மாமியார் பெயரிலேயே ஒரு போலியான டாக்குமெண்ட் தயார் செய்து அங்கு வீடு கட்டியுள்ளதாக ஒரு வழக்கு நடந்தது. இதில் முதலில் அவர் விடுவிக்கப்பட்டு 2017 அவர் அந்த வழக்கு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்பொழுது அவருடைய மாமியார் மற்றும் அந்த மோசடி டாக்குமெண்டை ரெஜிஸ்டர் செய்து கொடுத்த அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் சப் ரிஜிஸ்ட்ரார் எல்லாம் இறந்து விட்டார் என்ப போன்ற காரணங்களை வைத்துக் கொண்டு அந்த வழக்கிலிருந்து இவர் 2-3 மாதங்கள் முன்பு விடுவிக்கப்பட்டுள்ளார். என்னை பொறுத்தவரை அந்த வழக்கு கூட அந்த இடம் அரசு நிலம் என்னும் பொழுது இப்பொழுது மாடர்ன் தியேட்டர்ஸ் இடம் சற்றே அந்த அலங்கார வளைவு மட்டுமே நெடுஞ்சாலைத்துறைக்கு என்று நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த மொத்தமாக 3630 சதுரடி இடமுமே அது முழுக்க அரசு நிலம் எனப்படுகிறது. அதை அவர் ஆக்கிரமிக்க உதவியவர் மகேஷ்குமார் என்பவர் எனப்படுகிறது. அவரும் அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருந்தார், சைதை கிட்டு சேர்க்கப்பட்டிருந்தார். அந்த மகேஷ்குமார் இப்பொழுது சென்னை கார்பரேஷனின் துணை மேயராக உள்ளார். எனவே அரசுக்கு சொந்தமான அந்த நிலத்தை மீட்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வழக்கையும் கூட மீண்டும் இன்னொரு முறை முறையாக விசாரிக்க வேண்டும் என்பதும் பல பேருடைய கோரிக்கையாக உள்ளது.
இல்ல, பொன்முடி அவர்கள் மேல இந்த தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரங்களை வந்து கடந்துருச்சு. இதுவரை முதலமைச்சர் வந்து இந்த தீர்ப்பு சம்பந்தமா எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது எப்பொழுது அவருடைய தேசிய கொடி 19ஆம் தேதி நீக்கப்பட்டதோ அந்த நிமிடத்தில் அதை திமுக ஏற்க வேண்டும். ஏற்பது மறுப்பது கருத்து தெரிவிப்பது என்பதே இதில் விஷயமில்லை. 19ஆம் தேதியே கிட்டத்தட்ட பொன்முடியின் அரசியல் எதிர்காலம் முடிந்துவிட்டது என்பது அன்றைக்கு தேசிய கொடி எடுக்கப்பட்ட பொழுதே புரிந்துவிட்டது. நேற்றைய தினம் அவர் வகித்த துறைகள் எல்லாம் வேறு அமைச்சருக்கு ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு மாற்றிக் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இது இனிமேல் மாற்ற முடியாதது. அதாவது அடுத்த 30 நாட்களுக்குள் தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும், அது பெறாத வரை. அதாவது இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். பல பேர் என்ன சொல்கிறார்கள் என்றால், திரு கருணாநிதியின் கீழான அமைச்சரவையில் இவர்தான் முதல் அமைச்சர் ஊழல் லஞ்ச வருமானத்திற்கு அதிகமான சொத்தில் தண்டிக்கப்பட்ட நபர் என்று கூறுகிறார்கள். இல்லை, இவருக்கு முன்பாக புலவர் செங்குட்டுவன் என்ற அமைச்சர், அவர் 96 2001 இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று அவர் மீது வழக்கு நடந்து கொண்டு இருந்தது.
அந்த நிலையில் அவர் 2021 கொரோனாவில் நோய் வந்து இறந்து போய்விட்டார். சென்ற வருடம் அதன் மீதான தீர்ப்பு வந்துள்ளது. திரு இளங்கோவனுடைய 2 மகன்கள், ஒரு மகள் மற்றும் அவருடைய தம்பி, இவர்கள் வருமானத்திற்கு அதிகமான திமுக அமைச்சர் தன்னுடைய அமைச்சு பதவியேற்ற பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஊழல் வழக்கில் அவருடைய அக்கம்ப்ளிஸ் என்ற வகையில் அந்த 4 பேருக்கும் 3 ஆண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு இப்பொழுது தண்டனை நிறுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் ஜாமீனில் வெளியே உள்ளார்கள். அதாவது திமுக ஊழல் அமைச்சர்கள் கருணாநிதி ஆட்சியின் கீழ் ஊழல் செய்து இரண்டாவது அமைச்சர் பொன்முடி. இவர் இப்பொழுதும் பதவியில் உள்ளார், அவர் உயிரோடு இல்லை. எனவே ஊழல் வழக்குகள் திமுகவை தொடர்கிறது. இப்பொழுது மேலும் இவை பொன்முடியை சுயமோட்டாவாக எடுத்துள்ளதே மேலும் பல அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இன்றைய நிதி அமைச்சர் திரு Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Anitha Radhakrishnan, இன்னும் இது 11 பேர் மீது பட்டியல்கள் நீண்டு கொண்டே வருகிறது. ராஜகண்ணப்பன், இதில் சில செந்தில் பாலாஜி, இவர்கள் எல்லோரும் அதிமுகவில் அமைச்சராக இருந்த பொழுது செய்திருக்கலாம். ஆனால் திரு பொன்முடி, திரு தங்கம் தென்னரசு போன்றவர்கள் இந்த கால திமுக ஆட்சியின் போதே ஊழல் செய்து அதிலும் சிக்கியுள்ளார்கள். இவை எல்லாமே அடுத்த 2-3 மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். இது இன்னொரு வருத்தம் நாம் கூற வேண்டும். அதாவது MP MLA மீது உள்ள வழக்குகளை 6 மாதத்தில் முடிப்பதற்காக என சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த நாடாளுமன்றம் 4.5 ஆண்டுகள் முடிந்து விட்டன. இந்த சட்டசபை வந்து கிட்டத்தட்ட 32 மாதங்கள் ஆகிவிட்டன. எனவே இவைகள் நிஜமாகவே மிக விரைவாக எடுக்கப்பட்டு முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நடுநிலையாளர்கள் பார்வையாக இருக்க இயலும்.
நிச்சயமா இந்த எம்பி எம்எல்ஏக்கள் கேஸை வந்து 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும்ன்றத நீங்க வந்து பதிவு பண்ணிருக்கீங்க. இதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து மனு அமைச்சர் தங்கம் தென்னரசு, KKSSR போன்ற அமைச்சர்கள் மீதெல்லாம் சோமோட்டோ கேஸ் வந்து எடுத்திருக்காரு. இதெல்லாம் அடுத்த கட்ட விசாரணைக்கு வந்து எப்போ அதன் மீது தீர்ப்பு எதிர்பார்க்கலாம் நம்ம?
இல்ல, இப்பொழுது அதாவது இந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் போலவே திரு ஜெயச்சந்திரன் அவர்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை மிகவும் மதிப்புமிக்க நீதிபதி. அவருடைய தீர்ப்புகள் வரவேற்கப்பட்டுள்ளது. பல இப்பொழுதே கிட்டத்தட்ட திரு செல்வகணபதி வழக்கில் அவரை விடுதலையும் செய்துள்ளார். திமுகவை சேர்ந்த திரு செல்வ கணபதி அவர்கள் கீழ் நீதிமன்றத்தால் சுடுகாட்டுக்கூரை ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டிய தண்டனை பெற்று அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட அந்த வழக்கில் அவர் விடுதலையும் செய்யப்பட்டுள்ளார். எனவே வழக்கின் தரவுகள் அடிப்படையில் இப்பொழுது எல்லா வழக்குகளுமே இப்பொழுது இன்னொரு வழக்கில் இந்த சட்டமன்றத்தில் உள்ள யார் யார் மீதெல்லாம் வழக்குகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் முறையாக பட்டியலிட்டு தர வேண்டும் என கேட்டதற்கு ஜனவரி 20 வரை டைம் வாங்கியுள்ளார்கள். அவை வந்த பிறகு அவை ஒவ்வொன்றாக எடுக்கப்பட்டு மிக விரைவில் முடிக்கப்படும் என்று நாம் நம்பலாம்.
இதுல வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பதவி இழந்துட்டாரு. இப்போ அவருடைய தொகுதிக்கு வந்து மறுதேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான அறிவிப்பை வந்து தேர்தல் ஆணையம் வெளியிடும்.
இல்ல, அந்த எந்த நிமிடத்தில் அவர் கன்விக்ட் செய்யப்பட்டாரோ அந்த 19ஆம் தேதி அந்த கீழ் நீதிமன்ற தீர்ப்பு தவறு, அதனால் அதாவது அவர் விடுவிக்கப்பட்டது தவறு என்றால் he is convicted, அதுதான் அதனுடைய அர்த்தம். உடனே தேசிய கொடி நீக்கப்பட்டது என்றால் தமிழக அரசை பொறுத்தவரை அதை புரிந்து கொண்டு விட்டார்கள் என்று அர்த்தம். இப்பொழுது அந்த கன்விக்ஷன் நிறுத்தப்படவில்லை. நேற்றைய தீர்ப்பில் நீங்கள் மேலே சென்று அப்பீல் செய்வதற்கு உங்களுக்கு 30 நாள் தண்டனையை நிறுத்தி விடுகிறார்கள். கன்விக்ஷனை நிறுத்தினால் மட்டுமே தான் அவர் தகுதி நீக்கம் நிறுத்தப்படும். இப்பொழுது கன்விக்ஷன், குற்றம் நிரூபிக்கப்பட்டது என்பது அவருக்கு அது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதற்கு தடை கிடைத்தால் மட்டுமே, அதாவது செல்வி ஜெயலலிதா வழக்கை எடுத்துக்கொண்டால் மேல உயர் நீதிமன்ற நீதிபதி கொடுத்தது அவர் வேறு மாதிரி கணக்கு போட்டு அவர் தவறு செய்யவில்லை என்று அவர் கொடுத்ததனால் தான் அவர் மீண்டும் பதவி ஏற்க முடிந்தது. இப்பொழுது கன்விக்ஷன் நிறுத்தப்படாதவரை இவர் ஏற்க இயலாது. ஆனால் இப்பொழுது சாதாரணமாக ஒரு தொகுதி காலியாகிவிட்டது என்றால் 6 மாதத்திற்குள் தேர்தல் வைக்க வேண்டும். இப்பொழுது நமக்கு ஏப்ரல் மே மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் அத்தோடு சேர்ந்து நடப்பதற்குத்தான் வாய்ப்பு. தமிழக அரசு காலம் தாழ்த்துவதற்கு இந்த 30 நாள் காலத்தை கூறலாம். அதில் அவருக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஸ்டே கிடைக்குமா, அதாவது கன்விக்ஷனுக்கு ஸ்டே கிடைக்குமா என்று பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அடிப்படையில் எப்பொழுது தேசிய கொடி மாட்டை நீக்கப்பட்டு மந்திரி சபையில் இருக்க அவருடைய பதவிகள் வேறு ஒருக்கு கொடுக்கப்பட்டதோ அது அந்த தொகுதி காலி என்பது கிட்டத்தட்ட அபிஷியல் ஆகிவிட்டது.
இதுல பொன்முடி அவர்களுக்கு வந்து 3 ஆண்டு சிறை தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. அவருக்கு வந்து உயர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்குவதற்கான அதிகாரம் இருக்கு. இல்ல உச்ச நீதிமன்றமே இதை வந்து ஜாமீன் வழங்கலாம்.
இல்ல, இது வந்து இப்பொழுது இன்றைய நிலையில் அவர் மேல்முறையீடு செய்யலாம். அதில் 2 வாய்ப்பு. ஒண்ணு, இது சிங்கிள் நீதிபதி என்பதனால் அவருக்கு கொடுக்க வாய்ப்பில்லை. அதாவது 3 வருடம் உள்ளாக இருந்தால் அதே நீதிபதி கன்விக்ஷனை தான் நிறுத்த முடியும். அதாவது இதற்கு மேலாக டிவிஷன் பெஞ்சில் போய் 2 நீதிபதியோ 3 நீதிபதியோ சென்னை உயர் நீதிமன்றத்தில் அப்பீல் செய்யலாம், இல்லை என்றால் உச்ச நீதிமன்றம் செல்லலாம். ஆனால் கன்விக்ஷன் செட்டசைடோ அல்லது ஸ்டேயோ கிடைக்காத பட்சத்தில் இவருடைய சிறை தண்டனை என்பது கண்டிப்பாக நிற்கும். ஆனால் அந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கிறோம், அதுவரை தண்டனையை நிறுத்தி வைக்கிறேன் என்றால் சொன்னால் இவர் நீதிமன்றம் அந்த மேல்முறையீட்டை விசாரித்து தீர்ப்பு கொடுக்கும் வரை இவர் ஜாமீனில் வெளியே இருக்கலாம்.
அடுத்து என்னுடைய இறுதியான கேள்வி, அமைச்சர் பொன்முடி மேல என்னென்ன வழக்குகள் இப்போ வந்து இருக்குன்றத சுருக்கமாக சொல்ல முடியும்?
96/2001 அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது. அதில் அவர் விடுவிக்கப்பட்டது தவறு என்று சுயமோட்டோ, அதாவது அந்த நீதிமன்றத்தை, ஏனென்றால் அது அங்கே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, அதை செட்டசைட் செய்யாமல் மீண்டும் சுயமோட்டோவாக எடுக்கிறார். இந்த வழக்கில் அந்த தீர்ப்பு செல்லாது என்று கூறிவிட்டார். அந்த வழக்கை பொறுத்தவரை நான் மீண்டும் விசாரிக்கிறேன் என்று இவர் எடுத்துள்ளார். ஏன்னா இதுவும் விசாரிச்சுட்டு அந்த தீர்ப்பில் உள்ள தவறுகள் எல்லாவற்றையும் பார்த்து கொடுத்ததுனால இப்ப அந்த வழக்கை இப்பொழுது அந்த எம்எல்ஏ எம்பி மந்திரிகளுடைய வழக்கு ஜெயச்சந்திரன் பார்ப்பதால் அவர் அதை மீண்டும் விசாரிக்கணும். 96 2001 இவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறது. இரண்டாவது, இப்பொழுது இவர் இடி ரெய்டில் இவருடைய 41 லட்சம் ரூபாய்க்கு இவர் துபாயில் வாங்கிய கம்பெனியை 100 கோடி என்கிறார்கள். அதாவது இவர் இந்தோனேஷியாவில் PT எக்ஸல் மேனுஃபேக்சரிங் என்ற கம்பெனியை வாங்கிவிட்டு அதை 2022 UBL என்ற கம்பெனிக்கு விற்றதாக குறிப்பிடுகிறது. நான் இணையத்தில் தேடினால் UBL அந்த இந்தோனேஷியா கம்பெனியின் 80% ஷேர்களை 20 மில்லியனுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 147 கோடிக்கு வாங்கியுள்ளதார். 41 லட்சத்துக்கு இவர் வாங்கிய சொத்தை 145 கோடிக்கு விற்றுள்ளதாகவும் 80% ஷேரை விற்றுள்ளதாக வந்துள்ளது. இதற்கெல்லாம் அவர் கணக்கு வைத்துள்ளாரா? இதில் அவர் மட்டும் இன்வால்வ்டா அல்லது அவருடைய மகன்கள் வருவாரா என்று, ஏன்னா அவருடைய மகன் மீதும் அவர் மகன் மீதுள்ள சொத்துக்களையும் முடக்கியுள்ளார்கள். 43 கோடி ரூபாய்க்கு அவர் வங்கியில் உள்ள டெபாசிட்டுகளை முடக்கி வைத்துள்ளார்கள். அது தவிர சைதாப்பேட்டை வீடு உள்ளது அரசு நிலம் என்றால் அந்த அரசு நிலத்தை மீட்பதற்கு திமுக தமிழக அரசு மக்களுக்கு சொந்தமான, தமிழக அரசுக்கு சொந்தமான அந்த இடத்தை மீட்பதற்கு அந்த வழக்கை மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பார்வை.